தொழில் வரி உயர்த்தப்படுவதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் சென்னை மாநகரில் அரையாண்டு வருமானத்தின் அடிப்படையில் வருமானம் ஈட்டுபவர்களிடம் வசூலிக்கப்படும் தொழில் வரியினை தற்போது அறுபதாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களிடம் முப்பத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் தொழில் வரியை உயர்த்த சென்னை மாநகராட்சி தீர்மானத்தை கொண்டு வந்து தமிழக அரசுக்கு பரிந்துரைத்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தொழில் உரிம கட்டணத்தையும் பன்மடங்கு உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். இது ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் செயலாகவும் இத்தகைய மக்கள் விரோத செயலுக்கு துணை நிற்கின்ற திமுகவின் ஊதுகுழலாக விளங்கும் சென்னை மாநகராட்சிக்கு தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில் வரி சட்டத்தின்படி அரையாண்டு வருமானத்தின் அடிப்படையில் தனிநபர்கள், தனியார் நிறுவனங்கள், மத்திய அரசின் ஊழியர்கள், மாநில அரசின் ஊழியர்கள் என வருமானம் ஈட்டுவோரிடம் தொழில் வரி வசூலிக்கப்படுகிறது. அதனை தற்பொழுது ஆறு மாத கால நிகர வருமான வகைகளில் மாத வருமானம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை வருமானம் உள்ள நபர்களுக்கு வரி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது ரூபாயாகவும், முப்பதாயிரம் ரூபாய் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை வருமானம் உள்ள நபர்களுக்கு முன்னூற்றி பதினைந்து ரூபாயிலிருந்து நானூற்றி முப்பது ரூபாயாகவும், நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் அறுபதாயிரம் ரூபாய் வரை உள்ள நபர்களுக்கு அறுநூற்றி தொண்ணூறு ரூபாயாக இருந்த வரி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயாக உயர்த்திட தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய கண்டன அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் ஒரே சீராக தொழில் வரி நிர்ணயம் செய்ய அரசுக்கு முன்மொழிவினை அனுப்பவும் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் ஆறு மாத வருமானம் அறுபதாயிரம் ரூபாய்க்கும் கீழ் உள்ளவர்களுக்கு மட்டும் தொழில் வரியை உயர்த்தி இருப்பதன் மூலம் திமுக தலைமையிலான சென்னை மாநகராட்சி ஏழை எளிய சாமானிய மக்களை மட்டும் குறிவைத்து அவர்களை அழிக்கும் செயலாகத்தான் பார்க்க முடிகிறது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற சாமானிய மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துகின்ற செயலை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்யவில்லை என்றும், கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுக தலைமையிலான மைனாரிட்டி ஆட்சியில் தொழில் வரி உயர்த்தப்பட்டதை போன்று தற்போது மீண்டும் உயர்த்த நினைப்பது வாக்களித்த மக்களை வஞ்சிக்கும் செயல் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று தொழில் உரிம கட்டணமாக இதுவரை ஐநூறு ரூபாய் பதிவு கட்டணம் செலுத்திய தொழில்களுக்கு தற்போது மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்துவதற்கு சென்னை மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது கண்டனத்திற்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதன்படி குறு தொழில்களுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் ஏழாயிரம் ரூபாய், சிறு தொழில்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய், நடுத்தர தொழில்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய், பெரிய வணிகங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை உரிம கட்டணத்தை உயர்த்தியிருப்பது ஏழை எளிய சாமானிய தொழில் செய்பவர்களை நசுக்கும் செயல் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சியில் ஏற்கனவே சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, ஆவின் பால் பொருட்களின் விலை உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு போன்ற காரணங்களால் தமிழக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து வருவதாகவும், மேலும் தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும் விலைவாசி உயர்வினை கட்டுப்படுத்த திமுக தலைமையிலான அரசு தவறிவிட்டதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு தாறுமாறாக அதிகரித்துள்ள விலைவாசி உயர்வினை தாங்க முடியாமல் தவிக்கின்ற ஏழை எளிய சாமானிய மக்களின் மீது மென்மேலும் ஒவ்வொரு நாளும் பாரத்தை ஏற்றுவது மிகவும் வேதனை அளிப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். திமுக தலைமையிலான அரசின் நிர்வாக திறமையின்மையால் மக்களை தொடர்ந்து கசக்கி பிழிவது எந்த விதத்தில் நியாயம் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எனவே திமுகவின் மக்கள் விரோத செயலுக்கு துணை நிற்கும் சென்னை மாநகராட்சி கொண்டு வந்துள்ள தொழில் வரி மற்றும் உரிமம் கட்டணம் உயர்த்துவது தொடர்பான பரிந்துரைகளை ஏழை எளிய சாமானிய நடுத்தர மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தன்னுடைய கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.